உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை கௌரவ அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனையாகவே நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் தற்போது நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை இங்கே இருக்கின்ற வியாபாரிகளுக்கும் பொதுவான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதே நீங்கள் பொதுவாக பார்க்காமல் பொதுவாக பார்த்து கொண்டு இந்த பிரச்சனையை பாராளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்து சென்றிருக்கலாம்.
அதாவது சென்றிருந்தாலும் எங்களுக்கு ஆக்கபூர்வமான முடிவு எங்களுக்கு வராத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. இந்த பிரச்சனை, இந்த வியாபார பிரச்சனைன்றது ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இந்த பிரச்சனை தீர்த்திருக்கு. இந்த அளவுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மரத்தை அந்த இரவு அகற்றேக்குள்ள நான் நின்ற இரவு நின்றேன், மழை பெஞ்சது, பேசிட்டு டிரைவர் இல்லை, அது ஓகே. அடுத்த நாள் ஒரு லோட் ஏற்ற வரைக்கும் கதையா இருக்கு. அப்ப அவருக்கு தெரியாது எப்படி நடந்ததுன்னு தெரியாது. இவன் வந்து அவரோட பேசி இன்றைக்கு ஒரு நாள் ஐயா பொறுத்து கொள்ளுங்க ஐயா, ஐயா நாங்கள் எடுத்து விடுறோம்னு சொல்லியிருந்தா அந்த பிரச்சனை முடிஞ்சுது. இந்த பிரச்சனை வந்து இப்ப வந்து என்னன்னா அவருக்கு தனிப்பட்ட பிரச்சனையாக வச்சுதான் இதை இப்ப இந்த நகர்த்தி இவற்ற தனிப்பட்ட பிரச்சனை இவருக்காக இந்த மாதிரி நகர்த்தி தான் இவ்வளவு பிரச்சனைக்கு இப்ப வந்திருக்கு. இந்த ஒரு சின்ன பிரச்சனையை ஏன் இந்த அளவுக்கு ஆக்குறீங்கன்னா என்னுடைய நாங்கள் மக்களாக உங்களை தேர்ந்தெடுத்து விட்டுக்கிறோம். இந்த ஒரு பிரச்சனை வியாபார தளத்துல சாவடி சந்தையில பிரச்சனை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை பேசி அதை எப்படி செய்து முடிக்கணும், இது என்ன செய்யணும்ன்றது நீங்களும் கலந்து ஆலோசிக்கணும். அதை விட தனிப்பட்ட முறையில ஒரு இதா நின்று முரண்பாடா நின்று செய்யறது ஆரோக்கியம் வியாபாரம். ஏன்னா இந்த அவன் ஒரு பெரிய வியாபாரி, 15,000 தேங்காய் கொள்முதல் செய்யக்கூடிய வியாபாரம். எங்களுக்கு சில்லறை வியாபாரம் உடைஞ்சு போயிருக்கு. இப்ப ரெண்டு பேர் வியாபாரிகளுக்கு நாங்கள் தேங்காய் கொடுத்து தான் பிழைச்சு கொண்டு போகுது. சில்லறைக்கு இப்போ வியாபாரம் அந்த அளவுக்கு முந்த 500 60 ரூபாய் இப்போ விற்கல, 50 60 ரூபாய்க்கு மேலே விற்கவே இல்லை. அப்ப இந்த பிரச்சனைக்கு ஒரு வியாபாரிக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வருதுன்னு சொன்னா வியாபாரம் சார்ந்துதான் நாங்கள் அவருக்கு ஆதரவு கொடுக்கணும் ஒழிய மற்ற மொழியில வேற யாருக்கும் எதிராகவோ இல்லாட்டி அவருக்கு விரோதமாக நாங்கள் ஆதரவு கொடுக்கணும். எங்களுடைய வியாபாரத்தை எங்களோட நோக்கம், எங்களோட வியாபாரத்தை நாங்கள் சிறப்பாக உழைக்கின்ற முடிவு வரைக்கும் வாரம்னா நாங்கள் உழைக்க தான் பார்ப்போம், வாழ்வாதாரத்தை தான் பார்ப்போம். ஆனால் அதை வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோடு நடக்க வேண்டிய ஆட்கள் இப்ப நகரசபையில் இருக்கிறார்கள், பொறுப்புணர்ச்சியை எடுத்து செயல்படும். இதான் இந்த இவ்வளவுதான் இந்த பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு இதை இந்த அளவுக்கு கொண்டு வந்ததே அவர்.
நாளாந்த வருமானத்திற்காக இந்த இடத்திலே வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற வியாபாரிகளை வதைக்கும் நோக்கோடு கட்சி அரசியல் செய்கிறார்களா தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர்?
எங்களுக்கு பக்கம் அப்படி எங்களுக்கு சந்தேகம் தான் எழுது. எங்களுக்கு சந்தை இந்த கேள்விக்கு உண்மையிலே நாங்கள் வியாபாரிகள் மக்கள் நல்லா இருக்கணும், நல்லா வாழணும் என்றால் அவை எங்களுக்கு சார்பாக தான் இருக்கணுமே ஒழிய எங்களுக்கு எதிராக போற மாதிரி தான் எங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
வேற ஒன்றும் இல்லை. இந்த சில தனிப்பட்ட முறையில எந்த சைக்கிள் கட்சி ஆட்கள் தனிப்பட்ட முறையில் எந்த விதமான பகை எங்களுக்கு கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன எதிர்வரும் காலத்தில் இப்படியான வேலையை செய்யாமல் எங்களுடைய வியாபாரிகளுடைய பிரச்சனையை கேட்டறிஞ்சு நீங்கள் ஒரு முன்னேற்றமாக நீங்கள் செயல்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் விரும்புகிற முடியும். இன்றைய தொடங்க இந்த பிரச்சனையை நாங்கள் வெளியிடத்துக்கும் தெரியப்படுத்துறதுக்காண்டி தான் நாங்கள் இந்த முயற்சியை எடுக்கிறோம்.
இது சம்பந்தமாக நீங்கள் காவல்துறையிடம் முறைப்பாடுகளை ஒன்றை மேற்கொண்டீர்கள்.
காவல்துறையோட சித்தப்பா முறைப்பாடு செய்யும்.
முறைப்பாடு செய்யப்பட்டது. காவல்துறையினால் என்ன பதில் வழங்கப்பட்டிருக்கிறது?
காவல்துறையால் பார்த்தா காவல்துறை வந்து இப்போ கூப்பிட்டு பிரச்சனையை தீர்ப்போம் என்று படிக்கிறதுக்குள்ள சித்தப்பா வந்து எல்லா இடையும் சைன் பண்ணி மீடியாக்களை கூப்பிட்டு நாங்கள் இது ஒரு ஆளுநருக்கும் ஒரு வடமாகாண சபைக்கும் கொடுக்கறதுக்கு முடிவெடுத்தாங்க. அதில் இருந்து பின்வாங்க கூடாதுக்காக தான் சித்தப்பா இந்த முடிவுக்கு வந்தோம். இப்போ காவல்துறைக்கு அனுமதி இல்லாமல் நாங்கள் செய்யோமே. ஏதாவது சிவில் பிரச்சனை நாங்கள் செய்யக்குள்ள முக்கியமாக அங்கே ரெண்டு ஒன்று நாங்கள் காவல்துறை தெரிவித்து தான் அதை செய்யலாம், தனிப்பட்ட முறையில் செய்யலாம்.
நீங்கள் சாவகச்சேரி பொறுத்தளவிலே ஒரு பழமை வாய்ந்தவர் என்றுதான் குறிப்பிட வேண்டும். ஆனால் சாவகச்சேரி மக்களாலே பாராளுமன்றம் அனுப்பப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ஜுனா அவர்களிடம் இது சம்பந்தமான, அதாவது சாவகச்சேரி மக்களாலே அனுப்பப்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் அவருக்கு இது சம்பந்தமான ஏதாவது ஒரு தரவுகளை நீங்கள் அவருக்கு வழங்கி இருக்கிறீர்களா?
எப்படி வழங்க முடியும்? அவருக்காக பாடுபட்டு, அவருக்காக நாங்கள் வியாபாரத்தை விட்டு, அவருக்காக எவ்வளோ செய்து நாங்கள் குற்றவாளி ஆக்கப்பட்டுக்கிறோம். அப்ப அப்படிப்பட்டவர்கள் நாங்கள் நியாயம் கேட்கறதில்ல, இங்கே நடக்க போறது இல்லை. நாங்கள் அதை கொண்டு வந்து விட்டோம். அது அடுத்த ஒரு 4 ஆண்டுகளில் அதுக்கான முயற்சிகளை நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதுக்கான நகர்வுகளும் நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அதை அவரை நாங்கள் அவர்களை மட்டுமில்லை அகற்றுவோம்.
இல்லை இல்லை, இப்போ நீங்கள் வந்து கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னு சொன்னால், இந்த விடயம் தொடர்பாக கௌரவ MP Arjuna அவர்களுக்கு தெரியப்படுத்தினீங்களா?
தெரியப்படுத்தாங்க, தெரியப்படுத்தவும் இல்லை, தெரியப்படுத்த போறதும் இல்லை.
இல்லை, நாங்கள் கேட்கிறோம் என்னன்னு சொன்னால், இதுக்குள்ளதான் அரசியல் விளையாடுகிறது என்று நாங்கள் எண்ண தோன்றுகிறது. இந்த இன்றைய நடந்த சம்பவம் வந்து இது வியாபாரிகளுக்காக நடத்தப்பட்ட சம்பவம். உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை கௌரவ அர்ஜுனா ராமநாதன் அவர்களுக்கும் உங்களுக்கும் தனிப்பட்ட பிரச்சனையாகவே நாங்கள் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் தற்போது நடந்து கொண்டிருக்கிற பிரச்சனை இங்கே இருக்கின்ற வியாபாரிகளுக்கும் பொதுவான ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இதையே நீங்கள் பொதுவாக பார்க்காமல் பொதுவாக பார்த்து கொண்டு இந்த பிரச்சனையை பாராளுமன்ற உறுப்பினருக்கு எடுத்து சென்றிருக்கலாம்.
அதால் சென்றிருந்தாலும் எங்களுக்கு ஆக்க ஒரு முடிவு எங்களுக்கு வராத நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு.